சிக்கன் ஒரு கிலோ, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூனு, சீரகத்தூள், மிளகுத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள் மிளகாத்தூள், chilli sauce chilli sauce cornflour ரெண்டு ஸ்பூனு, கொஞ்சம் அரிசி மாவு போட்டு நெக்ஸ்ட்டு த தயிர் போடணும். தயிர் ரெண்டு ஸ்பூன். எல்லாத்தையும் போட்டு பிசையணும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எல்லாத்தையும் பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். வறுத்தடலாம். ஒரு பத்து நிமிஷம் செடி வறுத்தடலாம்.